வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி முதல் நாள். நம்ம நவராத்திரி முதல் நாள் அன்னைக்கு பெருமாளோட தசாவதாரம் இருக்கு இல்லையா, அதை பத்தி பார்க்கலாம். 9 நாள் நவராத்திரி போதும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, பெருமாள் எடுத்த 9 அவதாரத்தை பத்தியும், 10வது நாள் விஜயதசமி அன்னைக்கு அவர் எடுக்க போற 10வது அவதாரத்தை பத்தியும் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே முதல் அவதாரம் மத்சாவதாரம். மச்சம்னா எல்லாருக்கும் தெரியும், மீன். பெருமாள் மீன் ரூபத்துல அவதாரம் பண்ணினார். அந்த கதை என்னங்கிறத பார்க்கலாம். இந்த கதையை வந்து சுகபிரம்மம் வந்து சுக ரிஷி இருக்கார் இல்லையா, அவர் வந்து பரீட்சித் மன்னனுக்கு சொன்னார் இந்த மத்சாவதாரத்தோட கதையை பத்தி. மத்சாவதார கதை இப்போ என்னன்னு பார்க்க போறோம். வந்து ஒரு நாள் வந்து ஒரு காலத்துல வந்து சத்யவிரதன் ஒரு ராஜா இருந்தான். சத்யவிரதன் வந்து நேர்மையா சத்தியம் தவறாம ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அவனோட மக்களும் அவனை மாதிரியே நேர்மையா சத்தியத்தை மட்டும் பேசுறவாளா இருந்தான். அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் வந்து அவன் இப்போ இருக்கிற திராவிட தேசம் சொல்றோம் இல்லையா, அதோட ராஜா அவன். அதுல அங்க இருந்த கிருதமாலாங்கிற ஆத்துல போய் அவன் என்ன பண்ணினா, முன்னோர்களுக்கு அர்க்கியம் கொடுக்கறதுக்காக போனான். அர்க்கியம் அப்படி ஜலத்தை எடுத்து இப்படி விடுவா இல்லையா, அப்படி விடும்போது அவன் கையில ஒரு குட்டி மீன் குட்டி ஒண்ணு வந்தது. ரொம்ப குட்டியா இருந்தது, பார்க்க தங்க நிறத்துல இருந்தது. உடனே அவன் என்ன பண்ணினா, மெதுவா அதை எடுத்து திரும்ப தண்ணிக்குள்ள விட போனான். அது உடனே என்ன சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சுடுது. ராஜா, என்ன நீ தண்ணியில விடாத, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இங்க இருக்கிற பெரிய மீன்லாம் என்ன சாப்பிட்டுடும், அதனால நீ வந்து என்ன உன் கூடவே கூட்டிட்டு போன்றது. சரின்னு அவனும் என்ன பண்றான், அந்த தன்னோட கமண்டலம் இருக்கு இல்லையா, கமண்டலத்துக்குள்ள அந்த மீனை போட்டு தூக்கிட்டு போறான். போயிட்டு என்ன பண்றான், கொஞ்ச நேரத்துல ராஜா ராஜான்னு அது கூப்பிடுறது. என்னன்னு பார்த்தா அந்த கமண்டலத்தோட அது பெருசா மாறிடுறது, வளர்ந்துடுறது. ராஜா எனக்கு இந்த இடமே பத்தலை அப்படின்னு. உடனே அவன் என்ன பண்றான், ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து அதுக்குள்ள அந்த மீனை போடுறான். அதுவும் என்னன்னா கொஞ்ச நேரத்துல அதோட பெருசா வளர்ந்துடுறது. என்ன பண்றதுன்னு தெரியாம போய் நீர்நிலைகள்ல எல்லாம் விட்டு பாக்குறான். அவன் எதுல விடுறானோ விட்டு திரும்புறதுக்குள்ள அது ராஜா ராஜான்னு கூப்பிட்டு, எனக்கு நான் வளர்ந்துட்டேன், எனக்கு இந்த இடம் பத்தலைங்கிறது. அப்பனா உன்னை நான் கடைசியில வந்து சமுத்திரத்துலதான் விடணும்னு கூட்டிட்டு போறான், என்னை விட்டுட்டு போகாதேங்கிறது. உடனே அவனுக்கு தோன்றது, அப்ப இது வந்து சாதாரண மீன் கிடையாது, வேற யாரோ தான் அப்படின்ட்டு, நீ பெருமாள் தான் வந்து என்னை சோதிக்க இப்படி வந்திருக்கார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டு கையை கூப்பி மீனை பார்த்து கேட்கறான். நீ வந்து நான் சாதாரண மீன் இல்ல, பெருமாள் தான் நினைக்கிறேன், எனக்கு என்ன எதுக்காக என்னை வந்து பரீட்சை பண்றேன்னு சொல்லுங்க அப்படின்னு. உடனே ஆமா, நான் வந்து மகாவிஷ்ணு தான் வந்து வந்திருக்கேன், இப்போ இன்னும் இன்னில இருந்து 7வது நாள் வந்து மகா பிரளயம் வரப்போறது, அப்ப வந்து எல்லாமே வந்து அழிஞ்சிடும், அதனால நீ என்ன பண்ணு, சப்த ரிஷிகள் அப்புறம் வந்து சகல சம்பத் அந்த மூலிகைகள்லாம் இருக்கும் இல்லையா அது, அப்புறம் எல்லா வித்துக்கள், அடுத்த சிருஷ்டிக்கு தேவையான எல்லா விதைகளையும் நீ வந்து பத்திரமா எடுத்து வச்சுட்டு வா. வந்த உடனே நான் என்ன பண்ணுவேன், ஒரு பெரிய தோணியை வந்து எடுத்துட்டு வருவேன். அந்த தோணியில வந்து நீயும் சப்த ரிஷிகளும் ஏறிடு, அந்த விதைகள் எல்லாத்தையும் வச்சுண்டு. நான் வந்து அப்போ பெரிய மீனோட உருவத்துல திமிங்கல மட்டும் இருப்பேன், என்னோட கொம்பு மாதிரி இருக்கும். அந்த கொம்புல வந்து நீ என்ன பண்ண, அந்த கொம்பை வந்து உன்னோட தோணியோட இணைச்சு கட்டிடு. அதை இணைக்கிறதுக்கு எந்த கயிறு தேவைப்படும்னு நீ பார்த்தேன்னா பாம்பு, வாசுகி பாம்பை எடுத்து என்னையும் அந்த தோணியோட சேர்த்து கட்டிடு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சத்யவிரதன் பண்றான். சப்த ரிஷிகள் அப்புறம் அந்த எல்லா வித்துக்களோட சேர்த்து கூட்டின்னு போற. அப்ப இதை வாசுகியை வச்சு கட்டிடுறான். கட்டின உடனே அந்த தோணி அந்த மீன் வந்து பெருமாள் என்ன பண்ற, அலப்பாயாம அப்படியே பத்திரமா கூட்டிட்டு வர்ற. வேற எதுவுமே இல்லை, சப்த ரிஷிகளும் அந்த சத்யவிரதன் அந்த வித்துக்கள் மட்டும்தான் அந்த தோணியில இருக்கு. அவ போயிட்டே இருக்கா, அப்படியே போயிட்டே இருக்கா. அப்புறம் ஒரு வழியா வந்து பிரளயம் முடிஞ்சிடுறது. அதாவது பிரம்மாவோட ராப்போது முடிஞ்சிடுறது. தூங்கி எழுந்துடுறது. தூங்கி எழுந்து பிரம்மா பார்த்தா சிருஷ்டியை அடுத்து தொடங்கணும் இல்லையா? தொடங்கணும்னு பார்த்தா கையில வேதம் அவன் காணும். என்னடா அது வேதத்தை காணுமேன்னு இது பண்ணி பார்த்துட்டு வழக்கம் போல பெருமாளை வேண்டிக்கிறேன், பெருமாள் என்னோட வேதத்தெல்லாம் காணும், நீ தான் எப்படியாவது எனக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணும். அது என்னன்னா பெருமாள் தூங்க ஆரம்பிக்கும் போது சோமுகன்கிற அரக்கன், அவன் ஹயக்ரீவனும் சில இடத்துல அவ பேர் வருது. அவன் வந்து என்ன பண்ணிடுறான், வேதங்களை எல்லாம் அவனோட யோக சக்தியினால அபகரிச்சுட்டு போயிடுறான். அபகரிச்சுட்டு இதுக்குள்ள கடலுக்குள்ள ஒளிஞ்சுட்டு இருக்காங்க. அதை தெரிஞ்ச உடனே பெருமாள் என்ன பண்ற, கடலுக்குள்ள போய் அவனோட சண்டை போட்டு வேதங்கள் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து திருப்பி பிரம்மாட்ட கொடுத்துடுற. பிரம்மாவும் சந்தோஷப்பட்டு தன் சிருஷ்டியை தொடங்க ஆரம்பி. இந்த சத்யவிரதன் தான் 7வது மனு. இதோட வந்து இந்த கதை முடிஞ்சிடுறது. இப்ப நம்ம வந்து பெருமாளை வந்து மத்சாவதாரத்துல சேவிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நாகலாபுரம் போகணும். அங்க வந்து நாகலாபுரத்துல பெருமாள் வந்து வேத நாராயண மூர்த்தியா நமக்கு இது பண்ற காட்சி கொடுக்கிற ரொம்ப அருமையான கோவில். கண்டிப்பா ஒரு முறை எல்லாரும் போய் பார்த்துடணும். அப்புறம் வந்து அந்த வேதநாராயண இது வந்து எப்படின்னா சூரிய பகவான் வந்து பங்குனி மாசத்துல பார்த்தா 3 நாள், முதல் நாள் தலையில, வயத்துல, அப்புறம் வந்து காலில், அது மாதிரி வர்ற மாதிரி விசேஷமா வந்து இருக்கும். சூரிய பூஜை அந்த நாள் ரொம்ப விசேஷமா பண்ணுவாளாம். அப்புறம் வந்து ஜாதகத்துல இந்த பித்ரு தோஷம், சூரியன் கெட்டிருக்கு, அது இதெல்லாம் சொல்றா இல்லையா, அவ எல்லாருமே வந்து வேதநாராயண மூர்த்திய அங்க போய், ஏன்னா அது சூரியனுக்கு வந்து சூரியனே வந்து பெருமாளை பூஜை பண்றதுனால அங்க போனா நம்ம தோஷம் இல்லாம நீங்கிடும் அப்படின்னு சொல்ற. நம்ம இந்த நவராத்திரியில என்ன பண்ணலாம்னா நம்மளால முடிஞ்ச ஒரு இது குழந்தைகளுக்கு வந்து இந்த தசாவதார கதை இருக்கு இல்லையா, அதை இப்படி கேட்டாலும் சரி, இப்படி வீடியோல கேட்டுக்கோங்க. உங்களுக்கே நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மோஸ்ட்லி. இந்த குழந்தைகளுக்கு இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு கடைசி நாள் நம்ம விஜயதசமி இருக்கு பார்த்தீங்களா, அப்ப எல்லா பசங்களும் பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் குழந்தைகள் எல்லாம் கூப்பிட்டு அவளுக்கு ஒரு சின்ன காம்படிஷன் மாதிரி இது பண்ணிட்டு நம்ம பிரைஸ் கொடுத்தோம் வச்சுக்கோங்களேன், அவளுக்கு வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கும். ஓ அப்பனா நம்ம இந்த முறை இந்த 10 கதை கத்துண்டோம், அடுத்த முறைக்கு வந்து ஒரு 10 இது நம்ம இது மாதிரி தீம் என்னன்னு யோசிச்சுக்கலாம். அப்ப குழந்தைகள் ஆர்வமா வந்து கத்துக்க வருவா. ஓகே, நன்றி. இது மாதிரி கதையெல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.